இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு அந்த துங்காவோட ஆள் கால் பண்ணி அண்ணன் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்கன்னொடனே ஐஸ்வர்யா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்க அருண் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ என்ன இது, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானோ, முறைச்சு வேற பார்க்கானே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். நம்மளோட மைண்ட் வாய்ஸ் கவலைப்பட்டிருக்காது ஐஸ்வர்யா, கண்டிப்பாக கேட்டிருக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்க. அருண் பக்கத்தில் வராங்க. யார்கிட்ட பேசிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி கேட்க, என் ஃப்ரெண்டுங்க பக்கத்தில் என்னை பார்க்கணும்னு சொன்னால் அதனால தான் வந்துட்டு அவளை மீட் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கேன், போயிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அருண் வந்துட்டு ஒரு மாதிரி சந்தேக கண்ணோட்டத்தை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடை வந்துட்டு துங்காவா ஐஸ்வர்யா பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த கீதாவை கடத்தி கொலை பண்ண போற நேரத்தில் ஒருத்தன் வந்து காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு கீதாவும் தீபாவும் வேற வேற ஆளா, தீபான்ற பொண்ணை பத்தி தெரியுமா சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, ஆஹா இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் எல்லா உண்மையும் சொல்றாங்க. ஆமா ரெண்டு பேரும் வேற வேற ஆளு தான், அது மட்டும் இல்ல இப்போ அந்த கீதா பாட்டியோட பொறுப்புல ரொம்ப பத்திரமா இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ அதனால தான் அவ இந்த ஆட்டம் ஆறாள், அந்த கொலகாரி என் கையில கிடைச்சும் அவளை கொலை பண்ண முடியாம போயிடுச்சு, அவளை வந்துட்டு விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவள் எங்க இருந்தாலும் இப்போ தேடி கண்டுபிடிக்க வேண்டியதான், அதுக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்க, வீட்டு அட்ரஸ் எல்லாம் இவட்ட கேட்டுக்கலாம், உடனே வீட்டுக்கு போய் அவளை அவனை அடி அடின்னு அடிச்சுட்டு அவளை இழுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அது ஒன்றும் லேசான காரணம் கிடையாது, உங்க இடத்துக்கே வந்து உங்களை அடிச்சு போட்டு கீதாவை கூட்டு போயிருக்கானோ அவன் எப்பேற்பட்ட ஆளுன்னு நினச்சிக்கணும், பயங்கரமான ஆளு, அதனால கீதா உங்களுக்கு வேணும்னா ஒரே வழி தீபா தான், தீபாவை கண்டுபிடிச்சு பிளாக்மெயில் பண்ணி கீதாவை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவ கொடுத்துருவேன், எங்கள் வீட்டோட மைனஸ் பாயிண்டே தீபா தான், அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்படியே பண்ணிடுறோம், அதுக்கு முதல்ல அந்த தீபா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னதும் சரி ப கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி துங்கா சொன்னதுமே நீங்கள் எனக்காக ஒன்று பண்ணணும் அப்படின்னது, என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க, தீபாவை கண்டுபிடிச்சு உடனே நீங்கள் கொலை பண்ணிடணும், அதுக்கடுத்து கீதாவை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆஹா இவன் நம்மளை விட கிரிமினலாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு துங்கா மனசில் நினச்சிக்கிற. அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சே தீபா எங்கே இருக்கா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியாமல் மனசே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, கவலைப்படாதீங்கம்மா, சக்தி வந்துட்டு என்னை பற்றி தெரிஞ்சும் ஏன் என்கிட்ட வர்றதுக்கு இவ்வளோ டைம் எடுக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு இருக்க, ஒரு சக்தி நம்மக்கிட்ட பேசுனது எல்லாத்தையும் வந்துட்டு கார்த்தி தெரிஞ்சிருப்பாரோ அதான் இப்படிலாம் பேசுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு யாரோ ஒருத்தங்க வீட்டுக்கு வர மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. யார் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் சரஸ்வதி சபாவோட மேனேஜர் அப்படின்ற மாதிரி சொன்னது, உட்காருங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க இவர் வந்துட்டு அவங்க ஒய்ஃபை வந்து பாடணும்னு சொல்லிட்டு புக் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா தீபா பாடணும்னு புக் பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு சொல்கிறாரு. தீபாக்கு இந்த சபையில் பாடணும்னு ஆசைன்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதை தான் கார்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பாடுறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாங்க, ஆனால் பயங்கரமாக ரீச் ஆயிடலாமா, எனக்காக வந்துட்டு அங்கே புக் பண்ணுங்க, எனக்கு அங்கே பாடணும்னு ஆசை அப்படின்னது, அவ்வளோதானே உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு தான் கார்த்தி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படியாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் அந்த டேட்டில் வந்துட்டு நாங்கள் ஓகே பண்ணிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஏதோ சொல்ல வராங்க. ஒரு நிமிஷம்ப்பா கார்த்தி நான் பேசிக்கிறேன், என் மருமக அந்த டேட்டில் கண்டிப்பாக வந்து பாடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அமுச்சு விட்டதும், என்னம்மா பேசுறீங்க நீங்கள், தீபா எங்கே இருக்கானே தெரியல, நீங்கள் வாட்டுக்கு நம்பிக்கையாக பாடுவான்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லப்பா என் உள்மனசு சொல்லுது, என் மருமக அந்த டேட்டில் அங்கே வந்து பாடுவான்னு சொல் என் உள்மனசு சொல்லுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்துட்டு சந்தோஷம் தான், ஆனால் அதுக்கு தீபா வரணும் இல்லம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, பேனரு போஸ்டர் எல்லாமே அடிச்சு ஓட்டுங்க, கண்டிப்பாக அதை பார்த்து தீபா வந்துட்டு வந்துருவா. அது மட்டும் இல்லாமல் சக்தி வெளியில வர ஏன் தயங்குறா, துங்காக்காக தானே, அதனால சக்தியை வெளியில கொண்டு வரதுக்கு இதுதான் சரியான ஐடியா, இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா இது பெரிய வேலை, இது மட்டும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா என்னம்மா பண்றது அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கு அருண் சொல்றாங்க, ஆமாம்மா நம்ம வந்துட்டு இடத்தெல்லாம் புக் பண்ணதுக்கு அப்புறம் தீபா வந்து பாடலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த திக்க வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்றாங்க, ஆ எதுக்கு இப்படி தேவையில்லாம ரிஸ்க்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, அப்புறமேட்டி அவ வந்து பாடலாட்டி சேரு அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு உடைப்பாங்க, அதுக்கு சேர்த்து நம்ம தான் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐஸ்வர்யா உன் வாயை மூடி, என்னைக்குமே நல்ல வார்த்தை பேச மாட்டியா, தீபா கண்டிப்பா அங்கே வந்து பாடுவா, அப்படி அவ வந்து பாடலன்னா என் உசுரையே நான் மாச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு வந்து, இல்லப்பா நான் உண்மையை தான் சொல்றேன், தீபா மட்டும் அன்னைக்கு வந்து பாடலன்னா நான் உசுரையே நான் மாச்சிக்கிடுவேன், இதை வந்துட்டு சவாலாக கூட எடுத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு, அத்தை அவ தான் லூஸ் தனமாக பேசுறா, நீங்க அத்தை இப்படிலாம் பேசுறீங்க, நீங்களும் இப்படி அபசகுணமாக பேசாதீங்க, ஐஸ்வர்யா நீ என்னைக்கு தான் உருப்படியாக பேச போற அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி திட்டுறாங்க. இந்த திக்கு அருண் சொல்றாங்க, உன் வாயை வச்சுட்டு நீ அமைதியாக இருக்க மாட்டேல, ஒழுங்கா வாயை மூடிட்டு நில்லு அப்படின்ற மாதிரி திட்டினதும், அம்மா அதுக்காக உங்க உடம்பெல்லாம் நீங்க வருத்துக்காதீங்க, கண்டிப்பா தீபா வந்து பாடுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டதும் இந்த திக்கு ஐஸ்வர்யா மன மனசுல நினைக்கிறாங்க, தீபா வர போறதில்ல, அப்படி வந்தாலும் அவளை நான் உசுரோட விட போறதில்ல, அவ பாடலாட்டி இந்த அம்மா வேற ரோசக்காரியாச்சே உசுரை விட்டுரும், ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கார்த்தியும் அருணும் சேர்ந்து பேனர்லாம் அடிக்கிறதுக்காக போறாங்க. போற வழியில அருண் கேட்குறாங்க, கார்த்தி அம்மா வேற இவ்வளவு தூரம் சொல்லிட்டாங்க, நம்ம வந்துட்டு பேனர்லாம் அடிச்சிட்டுனா அதுக்கடுத்து வேஸ்ட் ஆயிரும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை பற்றிலாம் கவலைப்படாத, கண்டிப்பாக வந்துட்டு தீபா வருவாங்கன்னு அம்மா நம்புறாங்க, அப்போ கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அம்மா வேற உசுரை மாச்சிக்கிடுவேன்னு சொல்லியிருக்காங்க, அதை நினைக்க வேற எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதும், அதை பற்றிலாம் நீ கவலைப்பட வேணாம், அம்மா சொன்னாங்கன்னா அது நடக்கும்னு ஏன் உள் மனசு சொல்லுது, தீபா கண்டிப்பாக பாட வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போய் பேனர்லாம் இன்னைக்கே நைட்டு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, இன்னைக்கு நைட்டெல்லாம் ரெடி பண்ண முடியாது கஷ்டம் அப்படின்றாங்க, எப்படியாவது ரெடி பண்ணி கொடுங்கன்னொடனே சரின்னு சொல்லிட்டு அவரும் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் குழந்தைங்கள்லாம் வந்துட்டு கடவுள் உள்ளமே அந்த சாங் வந்துட்டு பாட தீபாக்கு உணர்ச்சியெல்லாம் வந்துடுது. எஞ்சி உட்கார வேமா சக்தி வந்துட்டு தீபா சிஸ்டர் உங்கள் ஃபேமிலி பற்றி ஏதாவது தெரியுதா தெரியுதான்னு சொல்ல கார்த்தி கார்த்தின்னு புலம்புறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ.